ஆகஸ்ட் ஐந்து இன்று விசுவாவசு வருடம், ஆடி இருபது செவ்வாய்க்கிழமை. வளர்பிறை ஏகாதசி திதி மதியம் ஒன்று மூன்று மணி வரை, அதன்பின் துவாதசி திதி. கேட்டை நட்சத்திரம் காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டு மணி வரை, அதன்பின் மூலம் நட்சத்திரம், சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி. ராகு காலம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி. எமகண்டம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி. குளிகை மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டு மணி வரை மேஷம், அதன் பின் ரிஷபம். பொது ஏகாதசி விரதம், கரிநாள். சூரிய உதயம் காலை ஆறு ஐந்து மணி, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஓரு மணி. சந்திர உதயம் மதியம் மூன்று இருபத்து மூன்று மணி, அஸ்தமனம் மறுநாள் அதிகாலை இரண்டு பதினாறு மணி. மேஷராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். உங்கள் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடிகள் தோன்றும். அலைச்சல் அதிகரிக்கும். தடைபட்ட வேலை மதியத்திற்கு மேல் முடிவிற்கு வரும். ரிஷபராசி அன்பர்களே, மதியம் வரை வேலை தடையின்றி நடக்கும். அதன் பிறகு எதிர்பாராத சங்கடங்களுக்கு ஆளாவீர். இன்று திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். கொடுக்கல் வாங்கலில் நெருக்கடி உண்டாகும். குடும்ப பிரச்சனை தீரும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, செல்வாக்கு உயரும் நாள். நம்பிக்கையுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீர். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்களது உடல்நிலை சீராகும். கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். பணவரவில் ஏற்பட்ட தடைகள் விலகும். விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றியடைவீர்கள். பணியிடத்தில் செல்வாக்கு உயரும். உங்களது முயற்சியில் தடை ஏற்படும். நிதானமுடன் செயல்படுவது நன்மையாகும். சிம்ம ராசி அன்பர்களே, தொழிலில் புதிய தொடர்புகள் கிடைத்து லாபம் ஏற்படும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். அலைச்சல் உண்டாகும் என்றாலும் எடுத்த வேலைகள் நடந்தேறும். வருமானம் திருப்தி தரும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். நட்பு வட்டம் விரிவடையும்.
கன்னிராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் பணியை மேலதிகாரி பாராட்டுவார். எதிர்ப்புகள் விலகும். வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். வியாபாரம் முன்னேற்றமடையும். துலாம் ராசி அன்பர்களே, வருமானத்தால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் இடம் மாறுவர். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை விட்டு விலகிச் சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவர். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனமாக இருக்கவும். மதியம் வரை நெருக்கடியும் குழப்பமும் இருக்கும். சிலர் உங்களை சீண்டி பார்க்க முயற்சிப்பர். எந்த நிலையிலும் அமைதியை இழக்காதீர்கள். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர். வரவேண்டிய பணம் வரும். மகர ராசி அன்பர்களே, முயற்சியில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்ப்பு மதியம் வரை பூர்த்தியாகும். அதன் பின் அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். உங்கள் வேலைகள் எளிதாக நிறைவேறும். வரவேண்டிய பணம் வரும். கும்பராசி அன்பர்களே, நினைத்தது நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் ஆதாயம் அதிகரிக்கும். பணியிட பிரச்சனை முடியும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். மீனராசி அன்பர்களே, நன்மையான நாள். பெரியோர் உதவியால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். நீண்ட நாளாக தள்ளிப்போன வேலை முடியும். மனதில் நிம்மதி உண்டாகும். வியாபாரத்தை விரிவு செய்வது குறித்து யோசிப்பீர்கள். பெரிய மனிதர்களால் முயற்சி வெற்றியாகும்.